பணப் பெட்டியுடன் ஓட்டம். இது ஒரு கிரைம் கதை. மாலை நேரம். ஆரஞ்சு வண்ண சூரியன் மேற்கு மலை சாரலில் ஒளியத் துவங்கினான். மாரியம்மன் கோவில் கலகலத்தது. கலர் பார்க்கும் விடலையர்களை தவிர்த்து சீனு தனியாக நின்று அம்மனை கும்பிட்டான். கூடவே ரகுவையும் நினைத்து கொண்டான். இம்மாதிரி வேலைகளுக்கு ரகுதான் லாய்க்கு. அவனை எங்கே பார்ப்பது? நாளொரு திருட்டும் பொழுதொரு ஜெயிலுமாய் அலைகிறவன் அவன். அர்ச்சகர் கொடுத்த திருநீற்றை நெற்றியில் இட்டுக்கொண்டு வெளியே வந்தான் சீனு. தூரத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓரமாய் சீனுவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. ரகுதான் நின்றிருந்தான். டே ரகு, உரக்க கூப்பிட்டான். சட்டென முடியை சிலுப்பிக் கொண்டு திரும்பினான் ரகு. டேய் சீனு, நீயா? என்னப்பா என்ன அக்கறையாக கூப்பிடுற? ஏதாச்சும் கல்யாணம் காண ஏதாச்சுமா? ஆட நீ ஒன்று, அது ஒன்று தான் குறைச்சல். ம் உனக்கு என்னப்பா, வேலைக்கு போகிற, மாத சம்பளம். இங்கே பார் ரகு, இந்த காலத்தில் சம்பளம் உத்தியோகம் இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. என் முதலாளியை பாரு, ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்காக தான் வியாபாரம் பண்ணுறான். பேங்குக்கு போகிறதுக்கும் வர்றதுக்கும் தான் என்ன நம்புகிறான். அனாவசியமாக சம்பளத்தை தவிர பைசா கழுவுன தண்ணியை கூட காட்ட மாட்டேங்கிறான். அதனால் நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீ தான் எனக்கு உதவி பண்ணணும். பிளானை பற்றி அப்புறம் பேசுவோம். முதல்ல ஐயர் கடை இட்லியை பற்றி கொஞ்சம் பேசணுமா? போகலாமா? வா. ம். கிருஷ்ணா கஃபே காற்று வாங்கியது. உண்மையிலேயே கிளீனர் பையன் ஈக்களை விரட்ட படாத பாடு பட்டு கொண்டிருந்தான். இருவரும் உட்கார்ந்தார்கள். கிருஷ்ண ஐயர் கேட்காமலே சுட சுட இட்லியை இலையில் வைத்தார். ரகு, ஐயரே தொண்டை ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் வெந்நீர் கொண்டா என விரட்டினான். இப்போ சொல்லு, என்ன விஷயம்? நாளைக்கு காலையில் ஒரு பார்ட்டி கொடுக்கறதுக்காக பேங்க்லேயே நாலு லட்சம் எடுத்துக்கிட்டு வரப்போகிறோம். நானும் டிரைவரும் மட்டும்தான் காரில் போகிறோம். சாய்பாபா காலனி கோவை பேங்கில் பணத்தை எடுத்துக்கிட்டு தடாகம் ரோடு வழியாக வருவோம். ஜிஹெச்டி தாண்டினதும் ஈ காக்கா கூட அந்த நேரத்தில் இருக்காது. திக் ஃபாரஸ்ட், ரெண்டு பக்கமும் கருவேல மரங்கள் தான் நிற்கும். ஆணை கட்டி போகிற பஸ்ஸுகளும் பன்னெண்டு மணிக்கு தான் லாரிகளும் எப்போவாச்சும் வரும். அங்கே ஒரு சின்ன பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு பின்னாடி நீ நிற்கணும். காரை நாங்கள் நிறுத்திட்டு இறங்குவோம். எதுக்கு? ஒன்றுமில்லை, சும்மா ஒன்றுக்கு போகத்தான். அங்கே தான் போகிறது வழக்கம். ஓஹோ. நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி ஜீப்பை திறக்கிறதுக்குள்ளே பின்பக்கமாக சட்டுன்னு பெட்டியை எடுத்துக்கிட்டு ஏதாவது கட்டையால் முதல்ல லேசாக என் மண்டையை பார்த்து அடி, நான் கீழே விழுந்துடுவேன். முடிஞ்சா அவனையும் ரெண்டு சாத்து சாத்து, அவனும் கீழே விழுந்துடுவான். பணத்தை எடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிட்டு வருவார். ஆஸ்பத்திரியில் சேர்ப்பார், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பார். நீ பெட்டியை நம்ம ரூமில் வச்சுட்டு தைரியமாக உலா வரலாம். ரெண்டு நாள் கழித்து டிஸ்சார்ஜ் ஆகிடுவேன். போலீஸ் விசாரணையில் என்னை விட டிரைவர் தெளிவாக சொல்லுவான். நான் கவலைப்படாமல் வீடு வந்து சேர்ந்துடுவேன். நைட்டோட நைட்டாக மங்களூர் எக்ஸ்பிரஸில் வடக்கே எங்கேயாவது கிராமத்துக்கு செட்டில் ஆகிடலாம். தன் திட்டத்தை விஸ்தாரமாய் விளக்கினான் சீனு.
நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கென்னவோ இது ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி தெரியலை, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. நோனோ, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நாளைக்கு காலையில் நீ தயாராக இரு. சீனு புறப்பட்டான். மறுநாள் திட்டப்படி எல்லாமே சரியாக நடந்தது. ஆனாலும் எல்லோரும் அவசரக்காரர்களாய் போய்விட்டதால் கொஞ்சம் எதிர்பார்த்ததற்கு அதிகமாகவே நடந்துவிட்டது. திட்டப்படி சீனுவுக்கும் டிரைவரும் பணம் நாலு லட்சத்தை பெட்டியில் சுமந்து கொண்டு பதட்டப்படாமல் தாடகம் ரோடு சின்ன பாலத்தின் அருகே காரை நிறுத்திவிட்டு இறங்கி முள்வேலி ஓரமாய் ஒதுங்கிய அதே வேளையில் ரகு நல்ல இரும்பு தடியால் மண்டையை பார்த்து நிஜமாகவே இருவரையும் சமத்தியாய் தாக்கினான். நிஜமாகவே இருவருமே மயங்கி விழுந்தனர். இருவரின் மண்டையிலிருந்து ரத்தம் லேசாய் எட்டி பார்த்தது. இப்போது ரகு உஷாரானான். அவனுடைய திட்டப்படி இன்னும் இரண்டு மைலில் வரும் இடையர் பாளையத்தின் பஸ் ஏறி ஆனைக்கட்டி வழியாக கேரளா சென்று கேரளாவாசி ஆகிவிடுவது என்பது அவன் திட்டம். பெட்டியை தூக்கி கொண்டு கண்மண் தெரியாமல் ஓடினான். அவனுடைய துரதிர்ஷ்டம், அழகேசன் சாலையிலிருந்து மணல் ஏற்றி வந்த லாரி டிரைவர் குடிபோதையில் இவனையே குறிப்பார்த்து சரியாய் மோதி மரத்தோடு சாய்த்துவிட்டு பயத்தில் இறங்கி வந்த வழியே ஓடிவிட்டான். லாரி இடையில் சிக்கிய ரகுவும் பணப்பெட்டியும் ஒரு சேர வாயை பிளந்தனர். பெட்டியில் அடுக்கப்பட்டிருந்த நான்கு லட்சங்களும் கோவை நகர காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் அரசின் வனத்துறை கருவேலங்களிலேயே போய் உட்காரத் துவங்கின.